Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு mutton sukka தான் வந்து செய்ய போகிறோம். ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவே டேஸ்டியாக நல்ல கமகமான வாசனையோட இந்த mutton sukka எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கான பவுடர் எல்லாமே நம்ம வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறது தான். ஸோ அந்த பவுடர் வச்சு ரொம்பவே டேஸ்டியான இந்த mutton sukka எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அந்த சுக்காவுக்கு தேவையான பவுடர் வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் வந்து சோம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு சின்ன அனாசிப்பூ, அதுக்கப்புறம் கல்பாசி கொஞ்சமாக, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் தான் வந்து பண்ண போகிறோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வாசனை வர ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா இதை ஸ்டவ்லேருந்து நம்ம இறக்கிடலாம். ஸோ இப்போ நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம இதை வந்துட்டு வேறு மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறமா மறுபடியும் அந்த பேனில் வந்துட்டு வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதையும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் விடலை. நம்ம வந்து கருவேப்பிலை கொஞ்சம் பச்சையாக இருக்கிறதுனால சரி தனியாக வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக வறுத்தாச்சு. அதையும் அந்த ஏற்கனவே மிக்சி ஜாரில் போட்டிருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கலாம், ஃபைன் பவுடர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மட்டனை வந்து முதல்ல வேக வச்சுக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு mutton எடுத்திருக்கோம். அதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா சேர்த்திருக்கோம் இல்லையா, ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோட கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அந்த ஒயிட்டிஷ் கலராக கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இதை நம்ம எண்ணெயில் வதக்கும் போதே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே பார்த்திங்கன்னா அந்த மட்டன்லேருந்து தண்ணி விட்டுருக்கு. இருந்தாலும் இது கூட மறுபடியும் கொஞ்சம் வேகிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்க வேண்டியதில்லை, ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்திக்கிட்டால் போதும். சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை மூடி வச்சு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்குனதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கோமோ அது அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் நல்லாவே குக் ஆகிருக்கு. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு mutton வந்து குக் ஆயிடுச்சு. இப்போது நம்ம mutton sukka செய்கிறதுக்கு ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்திடலாம். இது கூட ரெண்டு காஞ்ச மிளகாயை நல்லா கிள்ளி சேர்த்திடலாம். நம்ம இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சது வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதையும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை வந்து நம்ம டைரெக்டாக எண்ணெயில் சேர்த்தும் போது டக்குன்னு போயிடும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டு சேர்த்தியாச்சு. அது மட்டும் இல்லாமல் வெங்காயத்தோட அதி அளவு வந்து அதிகமாக இருக்கிறதுனால நான் முன்னாடியே வந்து இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிட்டேன். இப்போது வெங்காயம் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்தாச்சு. சின்ன வெங்காயம் இதை வந்து ரெண்டாக மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் அந்த பிங்கிஷ் கலராக மாறுற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இதில் ஹாஃப் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் தூள் வந்து சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஸோ இந்த மசாலா தூள் எல்லாம் நல்லா வெங்காயத்து கூட மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு பழுத்த தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்திருக்கேன். இதுவும் அந்த வெங்காயம் அந்த மசாலா தூள் எல்லாத்துக்கூட சேர்ந்து நல்லா வதங்கிடணும். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண அந்த பவுடர், சுக்காவோட பவுடர் வந்துட்டு சேர்த்திடலாம். நம்ம எவ்வளோ வந்து அரைச்சோமோ அதை ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்தி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி கூட அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போகணும். அந்தளவுக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா வெங்காயம் தக்காளி கூட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்த மட்டனை வந்து இது கூட சேர்த்தி அதை தண்ணியை சேர்த்தாம முதல்ல மட்டனை மட்டும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அது கூட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே சிம்லேயே வச்சு மூடி வச்சிடலாம். நம்ம இப்படி மூடி வச்சு குக் பண்ணும்போது அந்த மசாலா எல்லாமே மட்டனுக்குள்ளே நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா சிம்மில் வச்சு அந்த மசாலா எல்லாம் இதில் மட்டனில் பிடிக்கிற அளவுக்கு பண்ணதுக்கப்புறமா நம்ம வேக வைக்கும்போது யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த தண்ணி ஏற்கனவே ரொம்ப கம்மியாக தான் வந்து சேர்த்திருந்தோம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் திரும்பவும் இது கூட சேர்த்திக்கும் போது இன்னும் நல்லாவே வந்து மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மட்டனும் நல்லாவே சாஃப்டாக குக் ஆயிரும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு ஸ்டவ்வில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் விட்டுடலாம். ஸோ ஒரு டென் மினிட்ஸ் கழித்து இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். நல்லா வாசனையோட சூப்பராக வந்துட்டு mutton sukka ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நம்ம மட்டனை வேக வச்சதுனால நம்ம ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சுருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு mutton sukka வந்துட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த டேஸ்டியான மட்டன் சுக்காவில் ஃபைனலாக நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இந்த mutton sukka வந்துட்டு நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, அதுக்கப்புறம் பரோட்டா இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கீ ரைஸ் இதுக்கெல்லாமே கூட நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.